மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு தடவை கிருஷ்ணரும் அர்ஜுனரும் சூரியகாந்தி தோட்டத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. அதாவது, ஏன் எல்லோரும் தர்மனை புகழவில்லை, கர்ணனை மட்டும் புகழ்கிறார்கள் என்று கிருஷ்ணரிடம் கேட்டான். அதற்கு கிருஷ்ணன் சிரித்துக்கொண்டே வா என்று அழைத்து சென்றார். கிருஷ்ணர் சூரியகாந்தி தோட்டத்தின் அருகிலே தங்க காசுகளை மலை போன்று குவியலாக குவித்து வைத்து அர்ஜுனர், தர்மன், பீமன், சகாதேவன், நகுலன் என ஐவரையும் அழைத்து மக்களுக்கு இந்த தங்க மலையை தர்மம் செய்யும்படி கட்டளையிட்டான். ஆனால் ஐவராலும் அந்த தங்க காசையை மதியத்திற்குள் மக்களுக்கு கொடுத்து தர்மம் செய்ய முடியவில்லை. இதை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் கர்ணனை அழைத்தான். கர்ணன் சிரித்துக்கொண்டே என்ன கிருஷ்ணா என்று கேட்ட பொழுது இந்த தங்க மலையை மக்கள் அனைவருக்கும் தர்மம் செய்யும்படி கூறினான். உடனே கர்ணன் மக்கள் அனைவரையும் கூப்பிட்டான். கர்ணன் மக்களை நோக்கி கூறினான், எல்லோருக்கும் எவ்வளவு தேவைப்படுமோ இந்த தங்க காசு மலையை எடுத்துக்கொண்டு சென்று விடுங்கள் என்று கூறினான். அனைத்து மக்களும் அவரவர்களுக்கு தேவையான அளவு அவர்களது பை, பானை, குடம், அண்டா என்று எல்லாவற்றிலும் நிரப்பிக்கொண்டு சென்று விட்டார்கள். அரை மணி நேரத்தில் தங்க காசு மலையும் கரைந்து விட்டன. இதை பார்த்த அர்ஜுனன் புரிந்து கொண்டான், தர்மம் செய்ய அளவு தேவையில்லை என்பதை நமக்கு கிருஷ்ணரும் உணர்த்திவிட்டார். நாமும் கர்ணனைப் போல நமதால் முடிந்த அளவு தர்மம் செய்து புண்ணியத்தை பெற்றுக் கொள்வோம்.